இன்றைக்கி ribbon pakoda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த pakoda செய்கிறதுக்கு 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அரை கப் கடலை மாவு சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை வந்து அரை கப் எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அதை சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் குறுநல்லாம் இருக்கும், அதனால் சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்த பிறகு எல்லாத்தையும் நல்லா கைனால் பிசைஞ்சு விடணும். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். மாவு பிசையும் போது தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா திரும்ப அரிசி மாவு ஏதாவது கலந்தோம்னா மாவோட அளவெல்லாம் மாறி போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இலக்கமாக இருக்கும். ரிப்பன் பக்கோடாக்குன்னு இந்த மாதிரி அச்சு இருக்கும், அதை எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு குழலில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கலாம் மாவு போடுறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டு பார்க்கணும். நல்லா கெட்டியாக இருந்தால் நம்மளால் புளிய முடியாது. இந்த மாதிரி தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் இந்த மாதிரி புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு திருப்பி போடணும்.
அப்புறம் எண்ணெயில் சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு எடுத்துடலாம். எடுத்த பிறகு அடுத்து இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. திருப்பி போட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.